சார் ஆரம்பிங்க, போலாம் சார், போலாம்.
சிறு பிள்ளைகளை ஊக்குவிப்பது, அவர்களை நேசித்து அவர்களுக்கு யாரோ ஒருவர் அன்பு செலுத்த உற்சாகப்படுத்த இருக்கிறார்கள் என்று சொல்வது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவர்கள் அதன் மூலம் ஒரு ஊக்கம் பெற்று நம்பிக்கை பெற்று வாழ்வில் உயர்வார்கள். இப்படி கல்வி மிக முக்கியமாக இருக்கிறது. விசேஷமாக ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி கொடுப்பது மிக முக்கியம், மிக அவசியம். அதன் மூலம் தேசம் உயருகிறது. அதன் அடிப்படையில் தான் இன்று சீஷா தொண்டு நிறுவனத்தின் மூலம் இந்தியா முழுவதும் ஏழை பிள்ளைகளுக்கு 15,000 ஏழை பிள்ளைகளுக்கு இன்று இந்த பள்ளி பைகளையும் கல்வி உபகரணங்களையும் நாங்கள் இலவசமாக அளிப்பது பெரிய சந்தோஷம். அவர்கள் அதில் நிறைய பிள்ளைகள் எங்கள் கற்றல் மையங்களில் படித்து வரும் பிள்ளைகள் விதவிதமான மாநிலங்களில் அவர்கள் படித்து வருகிறார்கள். அதிலும் இந்த வருடத்தில் இந்த மையங்களில் படித்து அவங்க 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் மிக உயர்ந்த மதிப்பெண்களை பெற்றிருப்பது எங்களுக்கு சந்தோஷம். அவர்களுக்கும் நாங்கள் அன்பளிப்பை கொடுத்து உற்சாகப்படுத்தியிருந்தோம். நிச்சயமாக இந்த பிள்ளைகள் எல்லாம் மேலே உயர்ந்து, அது மாத்திரமல்ல, அவர்கள் மற்றவர்களுக்கும் சமுதாயத்தில் திருப்பி செலுத்துவது, அவர்கள் முடிந்த உதவியை செய்வது, மற்றவர்களை ஊக்குவிப்பது, அப்படி நாங்கள் அவர்களை சவாலிடுகிறோம், அப்படி வளர்க்கிறோம். ஸோ இன்று அதன் அடிப்படையில் தான் எங்கள் சென்னையில் 600 பிள்ளைகளுக்கு முதலாவது கொடுத்து தொடங்கி இருக்கிறோம். அதுவும் அது மாத்திரமல்லாம பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு மாத்திரம் விதவைகளுக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் விதவிதமான பயிற்சி கொடுத்திருக்கிறோம். அது ஆரி ஒர்க் பயிற்சி, டெய்லரிங் மற்றும் டேலி என்னும் ஃபைனான்ஸ் சாஃப்ட்வேர் பயிற்சி, இவைகளையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்து எதிர்காலத்தை அவர்கள் பெறவும் அதன் மூலம் வருமானம் பெற்று அவர்கள் வாழ்வில் உயரவும் நாங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். அதற்கு அவங்களும் அருமையாக படிச்சிருக்கிறாங்க, பட்டம் அளித்திருக்கிறோம். இதே போல விதவிதமான சேவை பணிகள் சீஷாவில் நடந்து கொண்டு வருகிறது. சிறு பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கு, பெண்கள், விதவைகள், இன்னும் முதியோர்கள் என்று வித்தியாசமான மொழியினர் மற்றும் மாநிலத்தில் இருக்கும் ஒவ்வொரு ஏழை மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு நாங்கள் சேவை செய்து வருகிறோம். இதை செய்ய உதவி செய்யும் ஒவ்வொரு சீஷா பங்காளி.